யார் இந்த நபித்தோழர்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தான பிறகு இவர்கள்தான் அப்பொழுது இருந்த சஹாபாக்கள். இவர்களைத்தான் ஆட்சியாளர்களாக தேர்ந்தெடுத்தார்கள். முதலில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் ஹிஜ்ரி 11 முதல் 13 வரை ஆட்சி செய்தார்கள். இவர்கள் 63ஆம் வயதில் மரணம், அதாவது மௌத்தானார்கள். அதன் பிறகு umar ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் 10 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 13 முதல் 23 வரை ஆட்சி செய்தார்கள். இவர் ஷஹீதாக்கப்பட்டார். அதாவது 63ஆம் வயதில் இவர் ஷஹீதானார். அதன் பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, இவர் ஹிஜ்ரி 23 முதல் ஹிஜ்ரி 35 வரை மொத்தம் 12 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்கள். இவர்களும் ஷஹீதாகப்பட்டார்கள். 82ஆம் வயதில் இவர்கள் ஷஹீதாகப்பட்டார்கள். இதற்கு அடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் ஹிஜ்ரி 35 முதல் 40 வரை மொத்தம் 5 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்கள். இவரும் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இவர் 63ஆம் வயதில் ஈராக்கில் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இவர்கள்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடுத்து 4 பெரும் கலீஃபாக்களாக முதலில் அப்ப இருந்த சஹாபாக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்.